வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Veranda Race TRB சேனல்ல டெட் தேர்வுக்காக ஒன் பிக்சர் ஒன் லெசன் என்ற தலைப்பின் கீழே ஒரு பிக்சர்ல டோட்டலா ஒரு லெசன் நம்ம பார்த்து வர்றோம். அந்த வகையில ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 6th ஹிஸ்டரியில லெசன் 3 சிந்துவெளி நாகரிகம் என்ற பாடத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதல்ல நாகரிகம். ஸோ இந்த நாகரிகம் அப்படிங்கிற ஒரு சொல், இந்த சொல் பார்த்தோம் அப்படின்னா சிவிஸ் என்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பிறந்ததுதான் நாகரிகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னா நகரம் என்று பொருள்படும். இதுக்கான மீனிங் என்னது? நகரம். அப்ப நாகரிகம் என்பது என்ன மொழி சொல்லுன்னு கேட்டாங்கன்னா அது ஒரு லத்தீன் மொழி சொல். ஸோ சிவிக்ஸ் என்ற லத்தீன் மொழி சொல்லிருந்து இந்த நாகரிகம் என்ற டேர்ம்ஸ் என்னாச்சு, உருவாச்சு. இதுக்கான மீனிங் நகரம் ஆகும். ஸோ இந்தியாவில் மிக பழமையான நாகரிகம் இந்த சிந்து சமவெளி நாகரிகம் அல்லது சிந்து வெளி நாகரிகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ உலகிலே ஒரு 4 நாகரிகங்கள் உலகளவுல அன்றைய காலகட்டத்துல பழமையான நாகரிகங்களா இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா உலகத்திலேயே மிக பழமையான நாகரிகம் எது அப்படின்னு கேட்டா மெசபடோமிய நாகரிகம். இந்த மெசபடோமிய நாகரிகத்துடைய கால அளவு பொது ஆண்டிற்கு முன்னால 3500ல இருந்து பொது ஆண்டிற்கு முன்னால 2000 வரை இந்த மெசபடோமிய நாகரிகம் இருந்துச்சு. இதான் உலகத்துல மிக பழமையான நாகரிகம். எந்த நாகரிகம் தான்? மெசபடோமிய நாகரிகம் தான் ஒண்ணு. அடுத்து உலகிலேயே இரண்டாவது மிக பழமையான நாகரிகம் எது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் சிந்து வெளி நாகரிகம். உலகிலேயே இரண்டாவது மிக பழமையான நாகரிகம். இந்த நாகரிகம் தன்னுடைய கால அளவு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பொது ஆண்டிற்கு முன், அதாவது 3300ல இருந்து 1900 வரை இதுதான் இந்த சிந்துவெளி நாகரிகத்துடைய கால அளவு. இந்த நாகரிகங்கள்லாம் காலங்கள் ஃபுல்லா எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னா ரேடியோ கார்பன் முறை அல்லது கதிரியக்க கார்பன் முறையின் மூலமா தான் இந்த நாகரிகத்துடைய கால அளவு என்ன செய்றாங்க, கணிக்கிறாங்க. அப்ப உலகத்திலேயே மிக பழமையான நாகரிகம் மெசபடோமிய நாகரிகம் நம்ம பார்த்துட்டோம். இரண்டாவது மிக பழமையான நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அடுத்து உலகத்திலேயே மூன்றாவது மிக பழமையான நாகரிகம். இது உலகத்திலேயே மூன்றாவது மிக பழமையான நாகரிகம் எகிப்து நாகரிகம். எகிப்து. சோ வந்து இந்த நாகரிகம் பொது ஆண்டிற்கு முன்னால 3100ல தொடங்கி பொது ஆண்டிற்கு முன்னால 1100 இந்த கால அளவுல எகிப்து நாகரிகம் இருந்துச்சு. அதுக்கடுத்து உலகத்திலேயே நான்காவது பழமையான நாகரிகம் சீன நாகரிகம். இந்த சீன நாகரிகம் 1700ல தொடங்கி 1122 வரை இந்த சீன நாகரிகம் இருந்துச்சு.
அப்போ அந்த காலத்துல சோ இந்த 4 நாகரிகங்கள் உலக அளவுல இருந்துச்சு. இந்த நாகரிகங்கள் எல்லாமே நதிக்கரை ஓரமா தோன்றுச்சு. அதான் கொடுத்துருக்காங்க, மக்கள் ஏன் நதிக்கரையில் குடியேறினர், மக்கள் நதிக்கரையில குடியேறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தா, ஒண்ணு நல்ல வளமான மண். மக்கள் வந்து நதிக்கரையில குடியேறதுக்கான காரணம் ஒண்ணு நல்ல வளமான மண், இரண்டாவது இந்த ஆறுகள் அவங்களுக்கு போக்குவரத்திற்கு ஏற்ற ஒரு வசதியா இருந்துச்சு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பொருட்களை கொண்டு போக ஆறுகள்ல அவங்க கப்பல்களை பயன்படுத்துறாங்க, சின்ன சின்ன போட்டை பயன்படுத்துறாங்க. மூன்றாவது அவங்களுக்கு விவசாயம் பண்றாங்கன்னா நீருடைய தேவை ஆண்டு முழுவதும் தேவைப்படுச்சு. இந்த காரணங்களுக்காக தான் மக்கள் நதிக்கரையில குடியேறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பாருங்க. அடுத்து சிந்துவெளி நாகரிகத்துக்கு இன்னொரு பெயர் இருக்கு. என்ன அப்படின்னா சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம், அல்லது அதுக்கு இன்னொரு பெயர் ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்லலாம். சிந்துவெளி நாகரிகம் சொல்லலாம், அல்லது ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இது வந்து ஒரு ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தா, சிந்துவெளி நாகரிகத்துல முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட பகுதி ஹரப்பா. சிந்துவெளி நாகரிகத்துல முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட பகுதி ஹரப்பா. இந்த பகுதி 1921 RB Dayaram Sahani என்பவர், RB Dayaram Sahani. So இந்த RB Dayaram Sahani என்பவர் என்ன பண்றாரு, முதல் முதலாக ஹரப்பாவை 1921ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கிறார். அப்ப சிந்துவெளி நாகரிகத்துல முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட பகுதி ஹரப்பா என்பதனால இத சிந்துவெளி நாகரிகம் சொல்லலாம், அல்லது ஹரப்பா நாகரிகம் சொல்லலாம். இந்த ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதல் முதல்ல தன்னுடைய நூல்ல யார் விளக்கியிருக்கிறா அப்படின்னு நம்ம பார்த்தா சார்லஸ் மேசன். யார் விளக்கியிருக்கிறா? Charles Mason. இது ப்ரீவியஸ் இயர்ல நம்ம TNTET இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. முக்கியமானதுங்க. ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதல் முதலில் யார் விளக்கி உள்ளார் அப்படின்னு கேள்வி கேட்டா சார்லஸ் மேசன் என்ற ஆங்கிலர் தமது நூல்ல டீட்டெயிலாக எழுதியிருக்கார். இது வந்து பார்த்தோம்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியில பணிபுரிந்த ஒரு படை வீரர், ஒரு ஆராய்ச்சியாளர். ஸோ இவர் தான் என்ன பண்றாரு, முதல் முதலாக பாகிஸ்தான்ல உள்ள இந்தியன் வடமேற்கு பகுதியை பார்வையிட்ட பொழுது சில செங்கல் திட்டுகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத முதல் முதல்ல அவர் தான் கண்டுபிடிச்சு சொல்றாரு. யார் சொல்றா? சார்லஸ் மேசன் சொல்றாரு. ஓகேவா? சரி பாருங்க. அதுக்கப்புறம் இது சிந்துவெளி நாகரிகம் எப்படி கண்டுபிடிக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்தியாவுல முதல் முதலாக என்ன பண்றாங்க, ரயில் பாதை கொண்டு வராங்க. ஸோ இந்தியாவில் முதல் முதலாக ரயில் பாதை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா 1853. 1853ஆம் ஆண்டு தான் இந்தியாவில் முதல் முதலாக ரயில் பாதை அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இந்தியாவில் ரயில் பாதையை முதல் முதல்ல அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் டல்ஹௌசி பிரபு. முதல் ரயில் பாதை மும்பையில இருந்து தானே வரை முதல் முதல்ல ரயில் பாதை சொன்னாங்க, முதல் முதல்ல அமைக்கிறாங்க இந்தியாவில். முதல் ரயில் பாதை மும்பை டு தானே இடையே அமைக்கிறாங்க. இப்போ இந்த சிந்துவெளி நாகரிகம் என்பது இந்தியா மட்டும் கிடையாது, இந்தியாவில் ஆரம்பிச்சு இந்தியா, பாகிஸ்தான் தாண்டி ஆப்கானிஸ்தான் வரைக்கும் பரவிடுச்சு அந்த காலத்துல. குறிப்பாக 1856ஆம் ஆண்டு லாகூர்ல இருந்து கராச்சிக்கு ரயில் பாதை போடும் பொழுது மண்ணுக்குள்ள இருந்து சுட்ட செங்கல் கிடைச்சிருக்கு. அப்படி மண்ணுக்குள்ள இருந்து சுட்ட செங்கல் கிடைச்சதுனால என்ன பண்றாங்க, ஒரு பழமையான நாகரிகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அப்போ ஆராய்ச்சி ஸ்டார்ட் பண்ணல. அப்ப ஆராய்ச்சி எப்போ ஸ்டார்ட் பண்றாங்க இந்த பகுதிகளில் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா 1920ஆம் ஆண்டு தான் இந்த சிந்துவெளி பகுதிகளில் ஆராய்ச்சிங்கிறது ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சு, ஆராய்ச்சிங்கிறது ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா இந்தியாவில் இந்திய தொல்லியல் துறை, ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்தியாவில் இந்திய தொல்லியல் துறை உருவாக்கப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டுன்னு கேட்பாங்க. 1861. 1861 தான் இந்தியாவில் இந்திய தொல்லியல் துறை உருவாக்கப்பட்டுச்சு. சரிங்களா? இது எங்க அப்படின்னா டெல்லியில இருக்கு. இது எங்க இருக்கு? டெல்லியில இருக்கு. ஸோ ASI நம்ம சொல்லுவோம், ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்திய தொல்லியல் துறை. ஸோ இந்த இந்திய தொல்லியல் துறை புதுடெல்லியில இருக்கு. ஸோ இதுதான் 1961 உருவாக்கப்பட்டுச்சு. இந்தியாவில தொல்லியல் கண்டுபிடிப்புகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதுதான். அப்போ இந்தியாவில் இது சிந்துவெளி நாகரிகத்துடைய கால வரையறை அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா, இப்பதான் நம்ம பார்த்தோம் இது எந்த காலம், எந்த ஆண்டுல இருந்து எந்த வாரம் ஆண்டு வரைக்கும் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தா, பொது ஆண்டுக்கு முன்னால 3300ல தொடங்கி பொது ஆண்டிற்கு முன்னால ஒரு 1900 வரை இதுதான் கால அளவு, சிந்து நாகரிகத்துடைய கால அளவு. இது வந்து இந்த கால அளவை கதிரியக்க கார்பன் முறையின் மூலமா கணிச்சு சொன்னாங்க. இது என்ன காலத்தை சார்ந்ததுன்னா ஒரு வெண்கல காலத்தை சார்ந்தது. சிந்துவெளி நாகரிகம் என்ன காலத்தை சார்ந்தது அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஸோ ஒரு வெண்கல காலத்தை சார்ந்தது சிந்துவெளி நாகரிகம், வெண்கல காலம். ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த சிந்துவெளி நாகரிகம் 13 லட்சம் சதுர கிலோமீட்டர். எவ்வளோ கிலோமீட்டர்? 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவிற்கு பரவிருச்சு. இதுல 6 பெரிய நகரங்கள் இருந்துச்சு சிந்துவெளி நாகரிகத்துல. 200க்கு மேற்பட்ட கிராமங்கள் இருந்துச்சு. பாருங்க, அப்போ 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரவி இருக்கு, 6 பெரிய நகரங்கள் இருக்கு. 6 பெரிய நகரங்கள் என்பது ஹரப்பா, மொஹஞ்சதாரோ, சான்குதரோ, லோத்தல், பன்மாலி, இந்த மாதிரி 6 மிகப்பெரிய நகரங்கள் இந்த நாகரிகத்தில் இருந்திருக்கு. 200க்கு மேற்பட்ட கிராமங்கள் சிந்துவெளி நாகரிகத்தில் இருந்திருக்கு. ஸோ இந்த நாகரிகத்தை நம்ம ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சிந்துவெளி நாகரிகத்தை நம்ம ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் சொல்றோம் அப்படின்னு கேட்டா, சிந்துவெளி நாகரிகம் ஒரு நகர நாகரிகம். இந்த முதல்ல இந்த நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லி முதன் முதல்ல யார் சொன்னா அப்படின்னா சார் மார்டிமர் வீலர் என்பவர். 1940ஆம் ஆண்டு மார்டிமர் வீலர் என்பவர் 1940ஆம் ஆண்டு அகழ்வாராய்ச்சி பண்ணி சிந்துவெளி நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் என்று ஆய்வின் மூலமா உறுதிப்படுத்துறார். இது நகர நாகரிகம் சொல்றதுக்கான காரணம், இந்த ஹரப்பா நாகரிகம் அது சிந்துவெளி நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் சொல்றதுக்கான காரணம் ப்ராப்பரா நகரங்கள் திட்டமிடப்பட்டிருக்கு. தூய்மைக்கும் பொது சுகாதாரத்திற்கும் அதிக முன்னுரிமை கொடுத்திருக்காங்க. தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள் பயன்படுத்தியிருக்காங்க. ப்ராப்பரா தெருக்கள்லாம் அமைச்சிருக்காங்க. வீடுகள்லாம் ப்ராப்பரா கட்டியிருக்காங்க. ஸோ வணிக முறை ப்ராப்பரா இருந்திருக்கு. ஸோ இது எல்லாம் இருக்கிறதுனால தான் சிந்துவெளி நாகரிகத்தை ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? அதுக்கு அடுத்து இந்த சிந்துவெளி நாகரிகத்துல இந்த நகரத்துடைய தனித்தன்மை அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா, நகரத்தின் தனித்தன்மை அப்படின்னு எடுத்தோம்னா, சிந்துவெளி நாகரிகத்துடைய சிறப்பம்சமே திட்டமிடப்பட்டு கட்டப்பட்ட அந்த நகரம் தான். குறிப்பா அந்த நகரங்களை ரெண்டா பிரிச்சிருந்தாங்க. சிந்துவெளி நாகரிகத்துல ஹரப்பா நகரத்தை இரண்டு திட்டமிடப்பட்ட பகுதிகளாக பிரிச்சாங்க. ஒன்று மேல் நகர அமைப்பு, ஒன்று மேல் நகர அமைப்பு, இன்னொன்று கீழ் நகர அமைப்பு. ஒன்று மேல் நகர அமைப்பு, இன்னொன்று கீழ் நகர அமைப்பு. எதை பிரிச்சிருந்தாங்க? இந்த ஹரப்பா நகரத்தை ரெண்டு பார்ட்டா பிரிச்சிருந்தாங்க. மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்பு. இதுல மேல் நகரம் என்பது பார்த்தோம்னா, இந்த மேல் நகரம் என்பது இது வந்து நகரத்துடைய மேற்கு பகுதி. அந்த நகரத்துடைய எந்த பகுதி? நகரத்துடைய மேற்கு பகுதி. இது வந்து உயரமானது. ஸோ அந்த உயரமானது நம்ம என்ன சொல்றோம்? கோட்டைகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். கோட்டைகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை நகர நிர்வாகிகள் இதை பயன்படுத்துறாங்க. இந்த மேல் நகரத்தில் தான் என்னெல்லாம் இருக்குன்னா பெருங்குளம், தானிய களஞ்சியம், இதெல்லாம் மேல் நகரத்துல இருக்கு. பெருங்குளம் மற்றும் தானிய களஞ்சியம் மேல் நகரத்துல இருக்கு. அடுத்து கீழ் நகர அமைப்பு. இது நகரத்துடைய கிழக்கு பகுதி, சற்று தாழ்ந்த உயரம் உடையது, ஆனா அதிக பரப்பளவு கொண்டது. ஸோ இதுதான் பொதுமக்கள் வாழக்கூடிய வாழ்விடங்கள் கீழ் நகரத்தில் தான் நமக்கு கிடைச்சது இருக்குது. ஸோ இப்படித்தான் ஹரப்பாவை இரண்டு பகுதிகளாக பிரிக்கிறாங்க. மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்புன்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. அதுக்கடுத்து
இது சிந்துவெளி நாகரிகத்துடைய சிறப்பு அம்சங்கள் ஒன் பை ஒன் நம்ம பார்க்க போறோம். அதுல முதல்ல நம்ம பார்க்க போறது அங்குள்ள தெருக்கள் மற்றும் வீடுகள். சிந்துவெளி நாகரிகத்துடைய தெருக்கள் மற்றும் வீடுகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த தெருக்கள் மற்றும் வீடுகள் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா, சிந்துவெளி நாகரிகத்துல தெருக்கள் சட்டக வடிவமைப்பை கொண்டிருந்துச்சு. மீன்ஸ் இப்படிதான் இருந்துச்சு தெரு. பார்த்தோம்னா தெருக்கள் இருந்துச்சு. தெருக்கள் ஒன்றே ஒன்று சந்திக்கிற மாதிரியாக அமைக்கப்பட்டிருந்துச்சு.
வீடுகள் ஒன்று அல்லது இரண்டு மாடி அடுக்குகளை கொண்டதாக வீடுகள் கட்டப்பட்டுருச்சு. ஒவ்வொரு வீட்லையும் கழிவறை வசதிகள் இருந்துச்சு, குளியலறை வசதிகள் இருந்துச்சு. வீடுகள் கட்டுவதற்கு சுட்ட மற்றும் சுடாத செங்கலும் பயன்படுத்தி கட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம செங்கல் கூட சேர்த்து சுண்ணாம்பு கலவையை மிக்ஸ் பண்ணி வீடுகள் கட்டியிருக்காங்க. இந்த செங்கலை ஃபுல்லாமே சில செங்கல்கள் வந்து வெப்பத்துல உணர வைக்கப்பட்ட செங்கல்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இப்படித்தான் பயன்படுத்தியிருக்காங்க. தெருக்கள்லாம் ரொம்ப தூய்மையா வச்சிருக்காங்க. இந்த தெருக்கள் மற்றும் வீடுகள் நம்ம சொல்றோம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது கழிவுநீர் அமைப்பு. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு, கழிவுநீர் அமைப்பு. சிந்து நாகரிகத்துல சிறப்பம்சங்கள்ல இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு, கழிவுநீர் அமைப்பு. ஏன்னா கிட்டத்தட்ட இயேசு கிறிஸ்து அவர்கள் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே இந்த கழிவுநீர் அமைப்பு என்ற முறை சிந்து நாகரிகத்துல இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா பொது ஆண்டிற்கு முன்னால ஒரு 3300க்கு அந்த டைம்ல பாருங்க, எல்லா நகரங்கள்லையும் ஒரு மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு இங்க இருக்கு. அப்போ இந்த கழிவுநீர் அமைப்புகள் கொண்டு போறதுக்கு வந்து பார்த்தோம்னா எல்லா வீட்டிலிருந்து வெளியேற கழிவுநீர்கள் பாதாள சாக்கடை முறை மூலமாக கொண்டு போய் ஒரு இடத்துல விடுறாங்க. ஸோ இந்த முறை அந்த காலத்திலே இருந்திருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பெருங்குளம். ஸோ பெருங்குளம் அல்லது பெரும் குளியல் குளம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது எங்க இருக்குன்னு கேட்பாங்க. பெருங்குளம் எங்க இருக்கு?
மொஹஞ்சதாரோல இருக்கு. பெருங்குளம் மொஹஞ்சதாரோல இருக்கு. பாருங்க, இந்த குளம் செவ்வக வடிவத்தில் அமைஞ்சிருந்த ஒரு நீர்த்தேக்கம் தான் இந்த பெருங்குளம்.
ஸோ ஏன் வந்து பெருங்குளம்னு வச்சிருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எல்லா வீட்லயுமே கழிவறை வசதிகள் இருந்துச்சு, குளியலறை வசதிகள் இருந்துச்சு. அப்படி ரெண்டுமே இருந்தாலும் பெருங்குளம் வைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இதுல அனைத்து மக்களும் ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க பயன்படுத்தும் வகையில, அதாவது சில முக்கியமான நிகழ்ச்சிகள்ல மக்கள் ஒன்று சேர்ந்து குளிக்கிற பழக்கம் வச்சிருந்தாங்க. ஸோ அதுக்காக இந்த பெருங்குளம் என்ற ஒரு அமைப்பு இருந்துச்சு. இது நகரத்துறை நடுவில் அமைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த பெருங்குளத்துல பார்த்தோம்னா நீர் கசியாம இருக்க மிக மெழுகு பூசெல்லாம் பூசியிருந்தாங்க. வடபுறத்துல இருந்தும் தென்புறத்துல இருந்தும் குளத்துக்கு செல்ல படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுருச்சு. குளத்துல பக்கவாட்டுல மூன்று புறமும் மரைகள்லாம் இருந்துச்சு. ஸோ இப்படி ப்ராப்பரைஸா என்ன பண்ணாங்க, பெருங்குளத்தை டிசைன் பண்ணாங்க. அதுக்கு அடுத்து சிந்தை நாயகத்துல அடுத்து நம்ம பார்க்க போறது தானிய களஞ்சியம். தானிய களஞ்சியம் ஹரப்பால இருந்துச்சு. இது தானிய களஞ்சியம் எதற்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல ஒரு விவசாயம் இருக்கும். அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல உற்பத்தி பண்ற பொருட்களை தனக்கு தேவைக்கு போக மீதி உணவுப் பொருட்களை சேர்த்து வைக்கக்கூடிய இடம் தான் தானிய களஞ்சியம். ஹரப்பால தானிய களஞ்சியம் இருந்துச்சு. ஸோ இந்த தானிய களஞ்சியம் செங்கற்களால அடித்தளமிட்டு கட்டப்பட்ட ஒரு அமைப்பு. ஸோ இங்க தானியங்கள்லாம் சேர்த்து வச்சிருந்தாங்க. இது மாதிரி தானிய களஞ்சியம் இங்கும் எங்க கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஹரியானால ராக்கி கார்கின்னு ஒரு இடம்.
ஹரியானால ராக்கி கார்கி. ஸோ இந்த இடத்துல ஒரு தானிய களஞ்சியம் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த தானிய களஞ்சியம் முதிர்ச்சியடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்த ஒரு தானிய களஞ்சியம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா மாபெரும் கட்டடங்கள். ஸோ மாபெரும் கட்டடம் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா இது எங்க இருக்குன்னா மொஹஞ்சதாரோல இருக்கு. மொஹஞ்சதாரோல இருந்த இன்னொரு மிகப்பெரிய ஒரு கட்டடம் இந்த மாபெரும் கட்டடம் என்று அழைக்கப்படக்கூடிய கூட்ட அரங்கு ஆகும். அசம்பிளி ஹால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது கூட்ட அரங்கு. ஸோ இந்த கூட்ட அரங்கு எங்க இருந்துச்சு அப்படின்னா கூட்ட அரங்கு மொஹஞ்சதாரோல இருந்துச்சு. இந்த கூட்ட அரங்கு கிட்டத்தட்ட 20 தூண்கள் கொண்டதாகவும் 4 வரிசைகள் கொண்டதாகவும் இந்த கூட்ட அரங்குகள் அமைச்சிருந்தாங்க. மக்கள் சில முக்கியமான நிகழ்ச்சிகளின் போய் இந்த கூட்ட அரங்கை பயன்படுத்திருக்காங்க. அப்போ சிந்து நாகரிகத்துல மாபெரும் கட்டடம் என்று அழைக்கப்படக்கூடிய கூட்ட அரங்கு எங்க இருந்துச்சு கேட்டாங்கன்னா எங்க இருந்துச்சு? மொஹஞ்சதாரோல இருந்துச்சு. இது 20 தூண்கள் 4 வரிசைகளை கொண்டு பரந்து விரிந்த ஒரு கூடமாக இது அமைக்கப்பட்டுச்சு. அடுத்து வணிகம் மற்றும் போக்குவரத்து. வணிகம் மற்றும் போக்குவரத்து அப்படின்னு எடுத்தோம்னா இவங்க மெசபடோமியாவோடு ஒரு விரிவான கடல் வணிகம் வச்சிருந்தாங்க. இவங்க காலத்துல சக்கரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதுனால, சக்கரம் புதிய காலத்துல கண்டுபிடிக்கப்பட்டது. சக்கரம் கண்டுபிடிக்கப்பட்டதுனால இவங்க என்ன பண்றாங்க, பொருட்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் என்ன பண்றாங்க, அந்த சக்கரத்துக்கு மூலமா வண்டிகள் சில்லறை பொருளை உற்பத்தி பண்ணி மற்ற இடத்துக்கு கொண்டு வராங்க. ஸோ சக்கர வண்டிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க உற்பத்தி பண்ண பொருட்களை பல்வேறு நாடுகள், மெசபடோமியா, ஈரானு, ஈராக்கு, ஓமன், இந்த நாடுகள்ல ஃபுல்லா, சிரியா, இந்த நாடுகள்ல ஃபுல்லா இவங்க என்ன பண்றாங்க, வர்த்தகம் இவங்க வச்சிருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம சிந்து நாகரிகத்துல கப்பல் கட்டும் தளம். அடுத்து நம்ம பார்க்க போறது கப்பல் கட்டும் தளம். கப்பல் கட்டும் தளம் லோத்தல்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. லோத்தல் அப்படிங்கிறது பார்த்தோம்னா இது எங்க இருக்குன்னா குஜராத்ல சபர்மதி ஆற்றுல ஒரு துணை நதி ஆற்றங்கரை ஓரமானா இந்த லோத்தல் பகுதி அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த லோத்தல் பகுதியில பொறுத்தவரை பார்த்தோம்னா முதல் முதலாக உலகத்திலேயே முதல் முதலாக இந்த மனிதனால் உருவாக்கப்பட்ட செயற்கை துறைமுகம் எந்த துறைமுகம் தான்? லோத்தல் துறைமுகம் தான். சரிங்களா? உலகத்திலேயே மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கை துறைமுகம் லோத்தல் துறைமுகம் தான். இந்த துறைமுகத்தில இருந்தா மெசபடோமியா, ஈரானு, ஈராக்கு மற்ற நாடுகளோடு வணிக உறவு வச்சுட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது தொழில்நுட்பம். தொழில்நுட்பம் நம்ம ஆரம்பிச்சா குஜராத் மாநிலத்துல லோத்தல்ல கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா 1704 மில்லி மீட்டர், 1704 மில்லி மீட்டர் வரைக்கும் சிறிய அளவிலே கொண்டது.
அது மட்டும் இல்லாம மனிதர்களால் முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகமான செம்பு இவங்களுக்கு தெரியும். சிந்துவெளி நாகரிக மக்களுக்கு தெரியாத உலோகம் அப்படின்னு கேள்வி கேட்டா இரும்பின் பயன்பாடு சிந்துவெளி நாகரிக மக்களுக்கு தெரியாது. அதே போல சிந்துவெளி நாகரிக மக்களுக்கு தெரியாத விலங்குன்னு கேட்டா இவங்களுக்கு குதிரையின் பயன்பாடு தெரியாது. ஆனா நாயுடைய பயன்பாடு இவங்களுக்கு தெரியும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சிந்துவெளி நாகரிக காலகட்டத்துல இரண்டு சிலைகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இரண்டு சிலைகள் கண்டுபிடிச்சிருக்காங்க சிந்துவெளி நாகரிகத்துல. இந்த ரெண்டு சிலைகளுமே மொஹஞ்சதாரோல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு சிலை நாட்டிய மங்கை உருவம் பொறித்த ஒரு வெண்கல சிலை. ஒரு நாட்டிய மங்கை உருவம் பொறித்த ஒரு வெண்கல சிலை. ரெண்டாவது சிலை தாடியில் காட்சியளிக்கக்கூடிய ஒரு நபரின் சுண்ணாம்பு கற்சிலை. இந்த இரண்டு சிலைகள் சிந்து சமவெளி நாகரிகத்துல கண்டுபிடிக்கப்பட்ட சிலைகள். இந்த ரெண்டு சிலையுமே எங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மொஹஞ்சதாரோல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒண்ணு நாட்டிய மங்கை உருவம் பொறித்த வெண்கல சிலை, இன்னொன்னு தாடியுடன் காட்சி அளிக்கக்கூடிய ஒரு நபரின் சுண்ணாம்பு கற்சிலை. ரெண்டு சிலை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் பருத்தி ஆடைகளை அதிகமா பயன்படுத்திருக்காங்க. பருத்தி ஆடைகள், கம்பளி ஆடைகளை அவங்க பயன்படுத்திருக்காங்க. இவங்களுடைய அணிகலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆண் பெண் இருபாலரும் ஆபரணங்களை விரும்பி அணிஞ்சிருக்காங்க. இவங்க வந்து ஆபரணங்கள் செய்வதற்கு சிவப்பு நிற மணிக்கல், கார்னிலியன் மணி நம்ம சொல்லுவோம், அந்த சிவப்பு நிற மணிக்கல்ல பயன்படுத்திருக்காங்க. இவங்க வேளாண்மை தொழில் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா, சிந்துவெளி நாகரிக மக்களுடைய தொழில் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா, தொழில் எடுத்தோம்னா வேளாண்மை, கைவினைப் பொருட்கள் செய்தல், பானைகள் வனைதல், அணிகலன்கள் செய்தல், கால்நடைகள் வளர்ப்பு, சக்கரத்தின் பயனை அறிதல், மண் பாண்டங்கள் சக்கரங்களை கொண்டு உருவாக்குறாங்க. அந்த உருவாக்குன மண் பாண்டங்களை சிவப்பு நிறத்துல அந்த மண்பாண்டங்கள் இருக்கு. அந்த மண்பாண்டங்கள்ல கருப்பு நிறத்துல அழகிய வேலைப்பாடுகள்லாம் அமைக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே சிந்துவெளி நாகரிகத்துல இவங்க பண்ண தொழில் முறை நம்ம சொல்றோம். அப்புறம் சிந்துவெளி நாகரிகத்துடைய மக்களுடைய சமய நம்பிக்கை இருந்துச்சா? சமய நம்பிக்கை இருந்துச்சு. சிந்துவெளி மக்களுடைய தாய் தெய்வ வழிபாடு இருந்துச்சு. தாய் தெய்வத்தை வழிபடுறாங்க. அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க. அதுக்கு அடுத்து இந்த சிந்து சமவெளி நாகரிகம் மறைந்த பொக்கிஷங்கள் ஏன் மறைஞ்சிச்சு? ஸோ இது அழியக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இப்படித்தான் இந்த நாகரிகம் அழிச்சு அப்படின்னு குறிப்பிடப்படலை. இந்த நாகரிகம் ஸோ சிந்து நதிக்கரை ஓரமா இருக்கிறதுனால இந்த நாகரிகம் சிந்து நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமா இந்த நாகரிகம் அழிஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த சிந்து நதியை தான் நம்பி இவங்க இருக்கிறாங்க. ஸோ அதனால சிந்து நதி தனது போக்கை மாற்றி அமைத்ததன் காரணமாக இங்க உள்ளவங்க இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்துருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு. மூன்றாவது நிலநடுக்கம். ஸோ இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் வந்ததுனால இந்த நாகரிகம் அப்படியே அழிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்படித்தான் அழிச்சு அப்படின்னு சொல்லி யாருமே குறிப்பிடப்படல. ஸோ வந்து சிந்துவெளி நாகரிகம் அழிந்ததற்கான காரணங்களாக இதுதான் அப்படின்னு எந்த வரலாற்று ஆசிரியரும் சொல்லப்படல. ஸோ சிந்தையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, அப்படி இல்லை அப்படின்னா ஆறு தம் போக்கை மாற்றி அமைத்தது, அப்புறம் நிலநடுக்கம் போன்ற இயற்கை சீற்றங்கள், இதுக்கப்புறம் வந்து ஆரியர்கள் படையெடுப்பு, இந்த மாதிரி பல காரணங்கள் சொல்லப்படுது. பட் இப்படி தான் அவங்க அழிஞ்சாங்க எவிடன்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ இவ்வளோதான் 6th history lesson 3ல உள்ள சிந்துவெளி நாகரிகம் என்ற ஒரு பாடம். ஓகேவா? தொடர்ந்து TET TRB எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா Veranda Race TRB சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தொடர்ந்து அதுக்கான வீடியோஸ் ஒன் பை ஒன்னாக நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும்.